Hello friends, welcome to trending Tamil tips. இன்றைக்கி கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பயனுள்ள குறிப்புகள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடைக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த கோதுமை நொய் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா கூடுதல் சுவையாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி தான் இருந்துச்சு, அதை வச்சு என்னால் உப்புமாவும் பண்ண முடியல. சரி எதுக்கு வேஸ்ட்டாக வந்து அதை வச்சுருப்பேனே, இல்லை குப்பையில் எதுக்கு தூக்கி போடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது போல் அடை மாவு அரைக்கும் போது இதில் வந்து சேர்த்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கோதுமை வந்து உடம்புக்கு சேர்த்துக்கணும் நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க அடை மாவு கூடவே வந்து கொஞ்சமாக வந்து இது போல் கோதுமை ரவையை வந்து சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து டயட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அடமாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பருப்பு இருக்குது அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் அவாய்ட் பண்ணவே வேண்டாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை நெய் நொய் வந்து சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது வந்து ரெண்டாவது tips என்ன அடுத்தது ரெண்டாவது டிப் என்னது அப்படின்னு பார்ப்போம். இந்த டிப் வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தோம்னா இது போல் வந்து பெரிய ஒரு டப்பாவில் தான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அதிலிருந்து ஒரு சின்ன இது போல் பாட்டிலை வந்து மாற்றிட்டு நம்ம வந்து பயன்படுத்துவோம். இது வந்து பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு டைமும் வந்து காலியான பிறகு இது போல் வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம புதுசாக ஊற்றக்கூடிய அந்த எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிக்குடு வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் வந்துட்டு டோட்டல் எண்ணெயும் வந்து ஸ்பாயில் ஆக்கி விட்டுடும். ரெண்டாவது வந்து நம்ம தலைக்கு தடவுனாலுமே அந்த சிக்குடு வாசனை தான் வரும். ஸோ ஒரு ஒரு மாதிரி நல்லாவே இருக்குது அதோட ஸ்மெல்லு. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து எண்ணெயை வந்து அந்த டப்பாவில் வந்து ஊற்றும் போ ஊற்றுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு வேஸ்ட்டான காட்டன் துணியை வச்சுட்டு இது போல் இது போல் வந்து உள்ளே வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து புதுசாக வந்து ஆயில் ஊற்றணும் அப்படின்னா இப்போ ஒரு மாதம் வரைக்கும் தாங்கக்கூடிய எண்ணெய் அப்படின்னா நம்ம தொடச்சிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா கூடுதலாக வந்து இன்னொரு மாதம் வந்து சேர்ந்து வரும். அதாவது நம்மளோட தேங்காய் எண்ணெய் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் சிக்கடு நாற்றம் அடிக்காமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கண்டெய்னராக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நல்லா வெயிலில் வச்சுட்டு அந்த பாத்திரத்தை வந்து பயன்படுத்தணும். இல்லை ஒரு சிலர் வந்து இது போல் பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து டக்குன்னு வந்து வாஷ் பண்ணவும் முடியாது. அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம ஊற்றி வைக்கணும் அப்படின்னா நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து ஊற்றாமல் இது போல் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் ஃபுல்லாக தொடச்சிட்டு அந்த உள்ளே வந்து அந்த லேயர் இருக்கும் பார்த்திங்களா, அடியில் வந்து ஒரு கசடு போல் தங்கியிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இந்த டப்பாவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வெயிலில் வச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு புதுசாக வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்த தேங்காய் எண்ணெய் வந்து கெட்டே போகாதுங்க. இதனால் வந்து நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வராது. ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே போல் ஒரு பெரிய பாட்டிலில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதிலிருந்து எனக்கு தேவையான எண்ணெயை வந்து குட்டியான பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்படி வந்து பண்ணும்போது நம்மளோட எண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் விட் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறேன். இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. பட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொரி வந்து பார்த்திங்கன்னா இது போல் டீ, காஃபி அல்லது பாலில் சேர்த்துட்டு இப்படி வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும். பட் இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வந்து தேவையில்லாத பொருளை வாங்கி கொடுத்து உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வந்து இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து விட்டு வரும்போது எதனா ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க இல்லையா, அப்போ வந்து செய்து கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செய்யக்கூடிய மசால் வடை தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக வாழைப்பூ வந்து சேர்த்துருக்கிறேன். வாழைப்பூ வந்து இப்படி வந்து நம்ம சேர்த்து பயன்படுத்தி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. ஈவினிங் வந்து ரொம்பவே வந்து பசியாக இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த நேரத்தில் எப்படி வந்து செய்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய
சத்து ஃபுல்லும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா வாழைப்பூ வந்து ரொம்ப வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ மத்தியான நேரத்தில் நம்ம சும்மா இருக்கும்போது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து குழந்தைங்க வந்த பிறகு சுட சுட செய்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு செய்யும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப வந்து தண்ணி வந்து தெளிச்சிடாமல் ஒரு பதமாக வந்து இது போல் வந்து அதாவது எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கணும் அந்த பருப்பு. அந்த அளவுக்கு வந்து தண்ணி கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் அந்த வாழைப்பூ வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து வாழைப்பூ வந்து அந்த அளவுக்கு இழுக்காது. ஸோ உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டு உப்பு எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வடைக்கு தேவையான பொருள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயமும் கொஞ்சமாக வந்து வாழைப்பூவும் வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்படி வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு பிறகு பிசைஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து அப்படியே வந்து வாழைப்பூ வந்து பருப்போடு சேர்த்து அரைக்காமல் இப்படி வந்து தனித்தனியாக வந்து சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வடை சுட்டோம் அப்படின்னா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. அந்த துவர்ப்புத்தன்மை வந்து கண்டிப்பாக வந்து தெரியாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து வடையோடு சேர்த்து அந்த வாழைப்பூவும் அந்த வாழைப்பூ வந்து பருப்போடு சேர்த்து அரைச்சிருவாங்க. ஸோ அரைக்காமல் இப்படி சேர்த்து பிசைஞ்ச பிறகு நம்ம வடை செய்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அந்த துவர்ப்புத்தன்மை வந்து கொஞ்சம் கூட தெரியாது, ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி வடையாக வந்து செய்தும் உங்கள் குழந்தைங்க சாப்பிடலன்னா அதுக்கும் வந்து வேறு ஒரு ட்ரிப் வந்து சொல்கிறேன் வீடியோக்கு இடையில. இப்போ வந்து பிசைஞ்சிட்ட பிறகு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. தெளித்து வந்து பண்ணிவிட்டு
நீங்கள் வந்து இப்படி வந்து வடையை வந்து பிடிச்சு பாருங்கள். அது வந்து நல்லா ரோல் உருண்டையாக வந்து பிடிக்க வருது அப்படின்னா இது போல் தட்டி போட்டுக்கோங்க. இல்லை அந்த உருண்டையாக பிடிக்க வரலன்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இது போல் நல்லா மெல்லிசாக தட்டி கொடுத்துட்டு இப்படி வந்து பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான சூடாகவும் இல்லாத, ரொம்ப குறைவான தீயிலும் இல்லாத மிதமான ஒரு பக்குவத்தில் வச்சுட்டு நம்ம செய்தோம் அப்படின்னா அந்த வடை வந்து கருகாமல் இருக்கும். ஏன்னா வாழைப்பூ வந்து போட்டிருக்கிறதால டக்குன்னு வந்து கருகிடும் இல்லையா. ஸோ மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம இப்படி வந்து திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட மொறு மொறு வாழை வாழைப்பூ வடை வந்து ரெடிங்க. இப்போ பாருங்கள், அதோட கலரும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களோட குழந்தைங்க வந்து வடை வந்து சாப்பிடல அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸில் சினிமா தேட்டரில் போனீங்க அப்படின்னா சூடா வடை அப்படின்னு சொல்லி விற்பாங்க இல்லையா. ஸோ அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ கிடைக்கணும் அப்படின்னா இது போல் நம்ம பருப்பு வடையோ அல்லது இது போல் வாழைப்பூ வடையோ செய்யும்போது குட்டி குட்டியாக இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே வந்து நம்மளோட அந்த காலத்து ஸ்நாக்ஸ் இதுதான் வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்க வந்து பார்த்திங்கன்னா வடையாக தட்டுறதை விட இது போல் வந்து குட்டி குட்டியாக கிள்ளி போட்டு செய்தோம் அப்படின்னா கூட வந்து ரெண்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம பண்ணும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட சூடான தேட்டரில் இருக்கக்கூடிய சூடா வடையும் ரெடி ஆகிடுச்சு, நம்மளோட வாழைப்பூ வடையும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது, முறுமுறுன்னு இருந்தது. ஸோ கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஸோ இது போல் ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் வந்து செய்து சாப்பிடுங்க. நம்மளோட குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.